இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
Thiruvallur மாவட்டம் பாகசாலை கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் அன்பரசன், ஹனீஷ். இருவரும் சென்னை அம்பேத்கர் கல்லூரியில் BA முதலாம் ஆண்டு படிக்கின்றனர். தினமும் Manavur ரயில்வே ஸ்டேஷன் வரை பைக்கில் செல்வார்கள். அங்கிருந்து ரயில் மூலம் கல்லூரிக்கு சென்று வந்துள்ளனர். புதனன்று மாலை வழக்கம் போல ரயிலில் வந்தனர். மணவூரில் நிறுத்தப்பட்டிருந்த பைக் எடுத்துக்கொண்டு வீடு திரும்பினர். LakshmiVilasapuram சுடுகாடு அருகே வந்தபோது எதிர் திசையில் இரண்டு வாலிபர்கள் பைக்கில் மோதுவது போல வந்துள்ளனர். அவர்கள் போதையில் இருந்ததாக தெரிகிறது. அன்பரசனும் ஹனீஷும் அவர்களை தட்டி கேட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த வாலிபர்கள் அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தினர். மறைத்து வைத்திருந்த பட்டாக்கத்தியால் தலை, கை, கால்களில் வெட்டினர். ரத்தம் சொட்ட படுகாயமடைந்த கல்லூரி மாணவர்களை அப்பகுதி மக்கள் மீட்டனர். Thiruvallur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திருவாலங்காடு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். முதற்கட்ட விசாரணையில் லட்சுமி விலாசபுரத்தைச் சேர்ந்த ராகுல், விஸ்வா இந்த தாக்குதலில் ஈடுபட்டது தெரியவந்தது. தலைமறைவாக உள்ள அவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். தாக்குதலில் காயமடைந்த மாணவர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர்.